ஸோ அஞ்சலி, எப்பவுமே வந்து நாங்க இங்கேருந்து பார்க்கும்போது கொட்டாச்சி அண்ணாவும் நீங்களும் பயங்கரமா நீங்க சண்டை போட்டாலும், கேம்ல சண்டை போட்டாலும் கூட, அந்த உங்களுடைய அந்த புரிதல் இருக்குல்ல, அந்த புரிதல் வந்து எல்லா நேரமும் நடுவர்களும் சரி நாங்களும் சரி பார்த்து ஒரு வியந்த விஷயம்.
ஆமா, நோக்கம்.
அது ஒரு பெஸ்டான ஹஸ்பண்ட் அவருப்பா அப்படின்னு சொல்றத வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்களேன்.
அவர் ரொம்ப கோவப்படுவார் மேம். வீட்டில் என்கிட்ட சண்டை போடுவார், கோவப்படுவார். 2 மினிட்ஸ் நாங்கள் 2 பேரும் பேசினா வீட்டில் சண்டை வந்துடும். சோஃபாவில் உட்காந்துட்டு ஏதாவது பேசிட்டு இருந்தோம்னா டக்குன்னு சண்டை வந்துடும். அப்புறம் நான் பேசலை, நீ பேசலை அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். நிறைய சண்டை வந்திருக்கு எங்களுக்குள்ள, பெரிய பிரச்சனையெல்லாம் ஆயிருக்கு. இருந்தாலும் இவர் என் தாய் மாமாங்கிறனால நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவரை நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவர் வந்து வீட்டில் என்கிட்ட ஃபீல் பண்ணுவார், நிறைய விஷயங்கள் சொல்லுவார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மனசு மட்டும்தான் பார்க்கணும், மனசு மட்டும்தான். இவர் கோவப்பட்டாலும் விட்டு கொடுக்க மாட்டார் என்னை எங்கேயுமே. நாங்கள் இது பண்ணாலும் அஞ்சலி என் புள்ள, என் அஞ்சலி தான் உலகம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருவார். சண்டை போட்டுட்டு போயிட்டாலும் வருவார், என்னை தேடி தான் வருவார், விட்டே கொடுக்க மாட்டார்.
நிறைய விஷயங்க வந்து நம்ம எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாலும் நம்ம பேச மாட்டோம். பட் ஆனால் நிஜமாவே இந்த ஜேர்னியில் பாருங்க, நிறைய சேஞ்சஸ் உங்ககிட்ட நான் ரொம்ப பார்க்குறேன். அது எனக்கு நல்லாவே தெரியுது.
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பேசுகிறோம், கனெக்ஷன் இருக்கு.
கனெக்ஷன் நிறைய. ஆமாம்.
வீட்டில் நான் உண்மையாக சொல்லணும்னா 2 நிமிஷம் பேசினா சண்டை வந்துடும் மேம். நீ பேசாத, நான் பேச மாட்டேன் அப்படின்னு கோச் கத்துவார் பயங்கரமாக. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்ததுலேருந்து தான் நம்ம அது பண்ணலாம், இது பண்ணலாம், நம்ம டாஸ்க் பண்ணும்போது இப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசி இந்த ப்ரோக்ராம் பற்றி பேசும்போது மட்டும்தான் எங்களுக்கு சண்டை வராது. இவர் வந்து சொல்லுவார், நான் ஷாருக் கான் மாதிரி இருக்கேன்ல, நான் ஹேர் ஸ்டைலெல்லாம் பாரு ஷாருக், உண்மையாகவே ஷாருக் கான் தான், உண்மையாகவே ஷாருக் கான் தான்.